நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்டோ பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரை மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 அடி உயரத்தில் இருக்குது. நம்ம ஸ்டூலோ ட்ரம்மோ போட்டோம்னா ஒரு 4 அடி 4 அடி தான் கிடைக்கும். அதுக்கு மேலே ஏறி நின்று பெயிண்டிங் பண்ணால் நம்மளுக்கு ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி கூட எட்டாது. முழுமையாக வந்து நம்ம பட்டி பார்த்து, அதாவது சாக் பவுடர் பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பே சாரம் அமைச்சு அதுக்கு மேலே ஏறி நின்று பெயிண்டிங் பண்ணலான்னு இருக்கிறேன். ஆனால் பாம்பே சாரம் அமைச்சு நம்ம பெயிண்டிங் பண்ணும்போது சொல்லி பெயிண்டிங் பண்ண தான் பண்ண முடியும், சாக் பவுடரில் பட்டி பார்க்க முடியாது. அதாவது நம்ம ரெண்டு கையும் விட்டுட்டு ஃப்ரீயாக வேலை செஞ்சால் தான், அதாவது ஸ்டூல் மேலே நிற்கிற மாதிரி வேலை செஞ்சால் தான் நம்ம வந்து பட்டி பார்க்க முடியும். நான் அந்த மாதிரி வந்து நான் இப்போ பாம்பே சார் அமைச்சு பெயிண்டிங் பண்ண போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த விண்டோக்கு பாருங்கள், சாக் பவுடர் பட்டி பார்த்துலாம் பெயிண்டிங் பண்ணிட்டு பாருங்கள். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாம்பே சார் அமைச்சிருக்கல அதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், ஒரு 4 கொம்பு தான், அதை வச்சு செம்மையாக அமைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெண்டு கொம்பு வந்து இந்த மாதிரி நிற்க வச்சிடுறோம். ஏறத்துக்கு ஒரு கொம்பு குறுக்க, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொம்பாக கட்டணும். ஒரு கொம்பு மேலே ஒரு கொம்பு உள்ளே, அது மாதிரி வச்சு கட்டணும். நம்ம ஏறி நின்று வேலை செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் உங்களுக்கு இந்த பாம்பே சாரத்தை வந்து இங்கே அமைச்சு இங்கே ஏறி நின்று காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக நிற்கலாம். ரெண்டு கையும் விட்டெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம எப்படி ஒரு சாரம் போட்டு நிற்போமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நான் இது மேலே ஏறி நின்று அழகாக வந்து நான் சாக் பவுடர் பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ண போகிறேன். எல்லா ஒர்க்கும் ஈஸியாக பண்ணலாம். நம்ம சாறு வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே சாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொம்பு வச்சு நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம் இந்த மாதிரி நிற்கும் போதில். ஆனால் நம்ம நிற்கிறது போது பார்த்தீங்கன்னா கையை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொம்பு பிடிச்சிக்கிட்டோ இல்லை ஜன்னலை பிடிச்சிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கொம்பு வச்சுருந்தாலும் ஈஸியாக நின்று வேலை செய்யலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ரெண்டு கொம்பு இந்த லாஸ்ட்டில் ஒன்று வச்சுட்டு குறுக்க ஒரு கொம்பு ஃபஸ்ட்டு ஏறத்தை வச்சிடுறோம். அதுக்கு மேலே நின்று வேலை செய்கிறதுக்கு ரெண்டு கொம்பு வந்து வச்சு கட்டியிருக்கோம். பாருங்கள் எப்படி கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவலில் செவுத்தில் சாய்ச்சி வைக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற மாதிரி வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கொம்பு நம்ம வச்சு கட்டிக்கலாம், இந்த மாதிரி வச்சு கட்டிடலாம். அதுக்கு அடுத்து மேலே வைக்கிற நம்ம இந்த ரெண்டு கொம்பு மேலே தான் ஏறி நின்று வேலை செய்ய போகிறோம். இந்த ரெண்டு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வைக்கணும். ஒரு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் ஒரு கொம்பு வெளியும் வச்சு நல்லா டைட்டாக இறுக்கமாக கட்டிடணும், இறங்காத மாதிரி. நம்மளுக்கு பேலன்ஸ் வந்து நல்லா இறங்காமல் இருந்தால் தான் நம்ம வந்து நின்று வேலை செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். மரம் வந்து ஆடக்கூடாது. இந்த மாதிரி கட்டிடலாம். இதுக்கு மேலே ரொம்ப கேப் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பலகை கூட இருந்தால் நீங்கள் மேலே வச்சு கட்டிடலாம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே வேலை பண்ணிவிடுவேன், இன்னும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் நான் எல்லாருமே இந்த மாதிரி ரெண்டு கொம்பு வச்சுட்டு நீங்கள் எளிமையாக நின்று வேலை மேலே ஏறி நின்று வேலை செய்யலாம். இந்த மாதிரி அமைச்சு வேலை செய்யும் போது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சார்வை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாத்து சாரம் அல்லது பாம்பே சாரம்னு சொல்கிறதுல இந்த சார்வை வந்து பார்த்தீங்கன்னா நகராத மாதிரி வைக்கணும். அப்படி நகர்ந்து போனால் நம்ம கீழே விழுந்து நம்மளுக்கு ஏதாவது ஆகும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்வை கொம்பு வந்து பார்த்திங்கன்னா விண்டோவில் பட்டு விண்டோவில் இருக்க கண்ணாடி வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்து கவனமாக வந்து இந்த சாத்து சாரத்தை அமைச்சு வேலை செய்யணும். அதே மாதிரி இந்த சாத்து சாரம் அமைச்சு வேலை செய்யும் போதில் இந்த கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோவுடைய கீழே மட்டத்துக்கு வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன கொம்பாக நிற்க வைக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொம்பாக நிற்க வச்சுருக்கேன், கொம்பு இல்லாதால. இந்த கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்டோவோட கீழ் மட்டத்துக்கு வச்சிங்கன்னா அப்படி சப்போஸ் லைட்டாக வந்து சாஞ்சாலும் விண்டோவில் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி சேஃப்டியாக இருக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிற ரெண்டு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோவுக்கு மேலே இருக்கிற அந்த சஜ்ஜாவுடைய அதுக்கு மேலே வர்ற மாதிரி கொஞ்சம் லென்த்தாக வச்சாலும் நம்ம அதில் வந்து சஜ்ஜாவில் வந்து சாய்ச்சி வச்சிடலாம். எந்த பக்கம் நகராத மாதிரியும் நகர்ந்தாலும் விண்டோவுக்கு வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி வச்சிடலாம். அல்லது இன்னொரு மெத்தட் இருக்குது. நான் இப்போ நிற்கிற கொம்பு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கொம்பு வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி கொம்பு போட்டிருக்கேன். அதுவே நீங்கள் 10 அடி கொம்பு குறுக்க போட்டிங்கன்னா இந்த நிற்கிற ரெண்டு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா எடை எடையே போயிடும். ரொம்ப எடை எடை போகும்போது விண்டோவுக்கு பக்கம் வராது. அப்படி சப்போஸ் லைட்டாக வந்து சாஞ்சாலும் விண்டோவில் வந்து டச் ஆகாது இருக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி லென்த்து போட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த நிற்கிற கொம்பு ரெண்டும் எடை எடையே இருக்கும். லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் விண்டோவில் போய் டச் ஆகாது. நண்பர்களே, உங்களுக்கு தேவையான அளவு உயரம் இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பாம்பே சார் அமைச்சு ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணலான்ற தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம அமைச்சு வேலை செய்யும் போது சில விண்டோ டேமேஜ் ஆகாத மாதிரி நாம் வந்து எப்படி சேஃப்டி நின்று வேலை செய்கிறன்ற தகவல் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சார்வை வந்து கட்டுற முறையும் அதே மாதிரி நம்ம அந்த செவுத்துல சாய்ச்சி வைக்கிற முறையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் சறுக்கி போகாத மாதிரி க்ளீனாக வந்து இந்த சார்வ மரத்தை வந்து, அதாவது சாத்து சாரம் அல்லது பாம்பே சாரத்தை வந்து செவுத்துல சாய்ச்ச மாதிரியும் நம்ம விண்டோ பக்கத்தில் போயிட்டு வேலை செய்கிற மாதிரியும் அமைச்சு வேலை செய்யணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. முகநூல் பக்கத்தில் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.